ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு கண்டிப்பா நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்க மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்க ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ அனைவருமே நம்ம இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனி ஆதரவு தரப்போகக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 2023ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு மூன்றாம் பிறை தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 5 கூடிய செவ்வாயும் 9 கூடிய சூரியனும் 11ஆம் இடத்துல ஒன்றாக இணைந்து குரு பார்வை பெறுகிறது. நல்ல லக்கியஸ்டான ஒரு கிரக அமைப்பாக காணப்படுது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்பு காரணமா நமக்கு என்னங்க பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றிகரமாக முடிக்க முடியுங்க. அதிலும் குறிப்பாக தொட்டது துலங்கும், லாபம் அதிகரிக்கும் ஒரு அற்புதமான சூழல் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறதுங்க. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன காரியங்கள் நீங்க செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, ஏற்கனவே ட்ரை பண்ணி தோல்வி அடைந்த காரியங்களை கூட நீங்க விருப்பப்படக்கூடிய அந்த நீங்க செய்ய வேண்டிய லிஸ்ட்ல வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நிறைய காரியங்களை ஒரு லிஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டு நீங்க ஒவ்வொன்றா ட்ரை பண்ணீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெறுவீங்க. ஏன்னா நிறைய வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். வெற்றிகள் கிடைக்கும் போது என்ன ஆகும்னா மதிப்பு உயருங்க, பாராட்டு கிடைக்கும். ஸோ எல்லா பெனிஃபிட்டும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. சிறந்த ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கிறதுங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா முயற்சிகள் மேற்கொள்ளணும். சும்மாவே இருந்துகிட்டு எனக்கு ஒண்ணுமே நடக்கலைன்னு நீங்க கமெண்ட் பண்ணாதீங்க. தயவு செய்து நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு நேரம் சரியில்லைங்க, அதனால என் முயற்சி தோல்வி அடைஞ்சிச்சுன்னு சொன்னா அது ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நான் முயற்சியே செய்யலைங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலைங்கன்னு சொன்னா அதுல நியாயமே கிடையாதுங்க. ஸோ நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும். நல்ல சிறப்பான சூழல் இருக்குங்க. இதை நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ஸோ காத்தடிக்குதுங்க, நீங்க பயன்படுத்திக்கங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பான சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். வெற்றிகரமான ஒரு நல்ல சாதகமான சூழல் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக வியாபார ரீதியாக உங்களுக்கு அதிகமான சிந்தனைகள், புதிய ஐடியாக்கள் தோன்றக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரம் சிறந்த நல்ல மகிழ்ச்சியை பெறுங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே ஈஸியாக அடைச்சிருவீங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகளும் வசூலாகும். வியாபார ரீதியாக இருந்தாலும் சரி, உங்க பர்சனல் ரீதியாக இருந்தாலும் சரி, பழைய பாக்கிகளை வசூல் செய்ய உகந்த ஒரு நாளுங்க. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
அலுவலக பணிகளில் இன்னைக்கு விவேகம் தேவைங்க. நீங்கள் விவேகத்தோட பிளான் பண்ணி நேர மேலாண்மையுடன் செயல்படும் போது அதிகமான நல்ல பெனிஃபிட்ஸை நீங்கள் பெற முடியும். கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், நண்பர்கள், சொந்தக்காரங்க, அண்டை வீட்டார் முதல் கொண்டு எல்லாத்துக்கிட்டையும் இன்னைக்கு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அது அமைகிறது. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க, புரிதல் ஏற்படும். எனவே அரசு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு லாபகரமான சூழல் ஏற்படுங்க. புதிதாக சில லட்சியங்களை உருவாக்குவீங்க. இலக்குகளை நீங்கள் நிர்ணயம் செய்து அதை நோக்கி உழைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. அவ்வாறு செய்வது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்குங்க. புதிய லட்சியங்களை உருவாக்கி நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நிறைய முயற்சிகளை செய்யுங்க, அதை தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா நீங்க தம்பட்டம் அடிச்சுக்கூடாதுங்க. நான் தான் பெரிய ஆளு, நான் செஞ்சது தான் இது காரணம், நான் செஞ்சதுனால வெற்றி அடைஞ்சேன்னு சொல்லிட்டு தற்பெருமை பேச்செல்லாம் இன்னைக்கு பேசக்கூடாது. அதையெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பான நல்ல மதிப்பை நீங்கள் பெற முடியுங்க. யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்பட்டது அப்படின்னா எப்படி இருக்குது சூழ்நிலை அப்படிங்கிறது தகுந்த மாதிரி நீங்க உங்களுக்கு சாதகமாக நல்ல சூழ்நிலைக்கு நீங்க அனலைஸ் பண்ணி தான் வாக்குறுதிகள் கொடுக்கணும். ஸோ அதை நீங்க பெனிஃபிட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சிறந்த ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு சில ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க மகிழ்ச்சியில திக்கி முக்காடி போகக்கூடிய யோகம் இருக்குதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் எப்படி சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, நேரத்தை சிறப்பாக மேலாண்மை பண்ணிக்கோங்க. எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படின்றத பிளான் பண்ணி டைமிங்கை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னா காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல சூழ்நிலை இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும். காதல் கடலில் நீங்கள் மூழ்கி நல்ல முத்திரை எடுக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ரொமான்ஸுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல ரொம்ப ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக பெருகுங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு நிலையான ஒரு பர்மனெண்ட்டான ஒரு தொகை உங்களுக்கு தேவைப்படலாம். ஆனால் தேவையற்ற செலவுகளை நீங்கள் இது வரைக்கும் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்பொழுது பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கடன் வாங்கி தான் மேனேஜ் பண்ற மாதிரி சூழ்நிலை ஏற்படுங்க. ஆனால் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நீடித்த நோய்கள் கூட இன்னைக்கு நல்ல நிவாரணம் காணக்கூடிய யோகம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு கடன் உதவிகள் உங்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்பத்துல நீங்க கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அதனால குடும்ப அமைதி வந்து கெட்டு போகும். குடும்பத்துல கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க. அலுவலக பணிகளில் உங்களோட வேலைகள் எல்லாத்தையும் நீங்க நிலுவையில் இருந்தாலுமே இன்னைக்கு உங்களுக்கு சமுதாய நிகழ்வுகள் மற்றும் ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு மனசுல வந்து அதிகமான இடம் கிடைக்கும். அதனால மகிழ்ச்சிகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் வேகமாக சிறப்பாக முடிவெடுக்கக்கூடிய அந்த தன்மையும் நீங்க பயன்படுத்தி இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. இன்னைக்கு உங்களுக்கான ஓய்வு நேரம் கிடைக்குங்க. வழக்கமா பிஸியா இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நீங்கள் ஓய்வை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வேலைகள் மூலமாக பாராட்டுகள் நிறைய கிடைக்கும். புதிய லட்சியங்களை உருவாக்குவீங்க. சிறப்பாக உங்க வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு இன்றைய தினம் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சந்திக்கக்கூடிய, மீட் பண்ணக்கூடிய நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியில் ஆனந்தம் பெருகும். உத்தியோகத்துல ஜாப் பர்மனன்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பதவி உயர்வுகள், பணி நிரந்தரம் என அனைத்துமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். சொந்த பந்தங்களுடைய உதவிகள் கிடைக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பெற்றுக்கொண்டு இன்னும் நல்ல நன்மைகளை பெற முடியும். தொழில நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெற முடியுங்கிறதுனால நிறைய தொழில் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபார வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நல்ல திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கிறது. ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகுங்க.
ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் நீங்கள் சந்தோஷத்தை அதிகமாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையை நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்றத அவருக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு நாள். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. இன்னைக்கு நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க, முயற்சித்துக் கொண்டே இருங்கள். வெற்றிகரமான ஒரு நல்ல சூழல் உருவாகும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு சில்வர் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே சில்வர் கலரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 6, 6ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு விவேகம் தேவைங்க. அலுவலக பணிகளை விவேகமாக செயல்படுங்க. நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. வியாபார ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய உருவாக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள், விவேகம் தேவையான ஒரு நாளுங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. யாருக்கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங்னா கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல், சில நல்ல ஒரு தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளக்கூடிய திறன் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். அதனால கவர்மெண்ட் விஷயத்துல நீங்க என்ன செய்யணுங்கிற தெளிவான முடிவு எடுக்க முடியும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் மற்றும் அண்டை வீட்டார்கள் கூட நீங்க அனுசரித்து போங்க. நீங்க அனுசரித்து போனீங்கன்னா சிறப்பான ஒரு நல்ல நாள், புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்கள் புரிந்து மன தெளிவு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு தற்பெருமையாக பேசிட்டு நீங்க தம்பட்டம் அடிக்கிறதெல்லாம் இன்னைக்கு குறைச்சிக்கோங்க. யாருக்காவது வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க பிளான் பண்ணி சிந்தித்து வாக்குறுதிகள் கொடுக்கலாம். உங்க வேலைகள் சிறப்பாக இருக்கும். அதனால பாராட்டுகள் பெருகக்கூடிய அற்புதமான ஒரு நாள். பாராட்டுகள் மழையில் நீங்க நனைவீங்க. நீங்க தற்பெருமை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.